சுஜாதாவின் மீண்டும் ஒரு குற்றம் கிரைம் நாவலின் பகுதி 4 மற்றும் இறுதி பகுதி. கேஸ சால்வ் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். என்னது என்றான் வசந்த். நான் எதுக்கும் தாவ விரும்பல. இப்ப என்ன பண்ற? காலையில போனோம் பாரு ராயப்பேட்டை பார்க்கு, அங்க போற. எதுக்கு பாஸ்? எதுக்கு? அதெல்லாம் கேட்காத, நீ பாட்டுக்கு நேரா ஓட்டு. நான் இந்த கேஸ்ல கிடையவே கிடையாதா பாஸ்? ஆமா, நீ பாட்டுக்கு இருக்கிற பொண்ணையெல்லாம் பிரீத்தி கிரீத்தின்னு துரத்திக்கிட்டே இருந்தா அது பாட்டுக்கு அது, இது பாட்டுக்கு இது பாஸ். நீங்க திடீர்னு அங்க என்ன கண்டுபிடிச்சீங்க சொல்லுங்க. வசந்த், உன் மூளை மழுங்கி போயிருச்சா? அந்த பெரியவர் சொன்னதுல ஏதாவது வினோதமா பட்டுதா உனக்கு? இருங்க, கொஞ்சம் முக்கி யோசிக்கிறேன். கொஞ்ச நேரம் கழித்து இல்லை என்றான். கவனம் போதாது வசந்த். யாருக்கு தொட பெருசா இருக்குன்னு ஜாதகம் பார்த்தா இப்படித்தான் புத்தி மட்டமாயிடும். போதாது போதாது, முட்டாள்டா நீ. அந்த ஆளு சுவாமி என்ன சொல்லு? சுவாமி அவ்வளவுதான். கொஞ்சம் கொஞ்சம் சுவாமியார், ஐயப்பன் கோவில், மௌன விரதம். Oh my god boss, sorry boss, நான் கவனிக்கல. இப்ப புரியுதா? ஐயோ, நல்லாவே உக்கிரமா புரியுது. கேஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு பாஸ். இப்ப எதுக்கு ராயப்பேட்டை பார்க்குக்கு போறோம் தெரியுதா? அது வந்து இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் முக்கறேன். கார் மறுபடி மயிலாப்பூர் பக்கம் திரும்ப, அதாவது பாஸ், காலையில எதுக்கு போனீங்க அதை சொல்லுங்க. அதை சொல்லிட்டா எப்பட்றா? இருங்க இருங்க, அந்த பார்க்குக்கு பக்கத்துல நம்ம அருணாச்சலம் வீடு இருக்கு. பார்க்ல ஒரு கார்பரேஷன் கடிகாரம் இருக்கு. அதனால அன்னைக்கு அருணாச்சலம் மணி பார்த்த கடிகாரம் அதாத்தானே இருக்கணும். சரி, அங்கதான் எதுக்கு போனோம், இப்ப எதுக்கு போறோம்? இருங்க இருங்க, கொஞ்சம் யோசிக்க விடுங்க. யோசிக்க எனக்கு தெரியலங்கிறதுக்காக வசந்த் ஒன்னும் சோம்பை இல்ல பாஸ், அப்படியெல்லாம் நினைச்சிடாதீங்க. காலையில அந்த பார்க் அட்டண்டன்ட் கிட்ட அந்த கடிகாரத்தை பத்தி விசாரிக்க போனீங்க, சரியா? ரைட். இப்ப எதுக்கு போறோம் அதை சொல்லு. காலையில அந்த ஆள் இருந்திருக்க மாட்டான், சாயங்காலம் தான் வருவான்னு சொல்லி இருப்பாங்க. Very good, good guess. அந்த பார்க்கு அட்டண்டன்ட் கிட்ட என்ன விசாரிக்க போன? ஏய்யா, போன வாரம் 10 நாளா இந்த கடிகாரம் சரியா ஓடிக்கிட்டு இருந்ததான்னு. கணேஷ் முறுவலித்தான். அவன் தலையை கொஞ்சம் கலைத்து, உனக்கும் கொஞ்சம் மூளை இருக்குடா வசந்த், இந்த பிரீத்தி கிரீத்தி எல்லாம் கொஞ்சம் விட்டுட்டேன்னா பொழைச்சுப்ப என்றான். இதோ ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டல். அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு தள்ளிட்டு போன ஜோக்கு சொல்லட்டுமா? ஞாபகம் இருக்கு பாஸ். வேண்டாண்டா. ஒரு அப்பா தம் பையன் அழைச்சிக்கிட்டு வீதியில ஜாலியா நடந்து போயிட்டு இருந்தாரு. அப்ப நடு ரோட்ல 2 நாய்ங்க என்னமோ விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்க, பையன் சின்ன புள்ள அதிக ஆர்வத்தோட, அப்பா அப்பா அந்த 2 நாயும் என்ன பண்ணுதுன்னு கேட்டானா. கணேஷ் தலையில் அடித்துக் கொண்டான். இருங்க, சொச்சத்தையும் சொல்லிடுறேன். அப்பாவுக்கோ தர்ம சங்கடம், ஆனா சமாளிச்சுட்டார். எப்படி தெரியுமா? கணேஷ் அவனை நிமிர்ந்து பார்க்க, அதில்ல விச்சு, முன்னால இருக்கிற நாய்க்கு உடம்பு சரியில்லை, அதனால பின்னால் இருக்கிற நாய் அதை வந்து ஆஸ்பத்திரிக்கு தள்ளிண்டு போறதுன்னாரா அப்பா. கணேசால சிரிக்காமல் இருக்க முடியவில்லை.
சிரிக்கிறீங்களே பாஸ். மெக்சிகோ தேசத்து சலவைக்காரி ஜோக்கையும் சொல்லட்டுமா? போதும்பா, இதுவே ஒரு வாரத்துக்கு எனக்கு தாங்கும். எங்கடா இதையெல்லாம் படிக்கிற? அதான் என்னோட பேட்டன் ரகசியம் பாஸ். அந்த டவர் கிளாக்கின் கீழ் சின்ன வாயில் படி இருந்தது. அதில் கயிற்றுக்கட்டில் போட்டு ஒருவன் தூங்கிக் கொண்டிருக்க வசந்த் காரில் இருந்து இறங்கி வந்து, யோ வாட்ச்மேன், தூங்குறதுக்கு ஐயா உனக்கு சம்பளம் கொடுத்திருக்கு என்றான். அவன் பதறிப்போய் எழுந்து, ஐயா யாரு என்றான். கார்பரேஷன்ல இருந்து அதிகாரி வந்திருக்காரு, கார்ல இருக்காரு பாரு, எந்திரியா. ஆமா, கடிகாரம் சரியா ஓடுதா? ஓடுதுங்களே. சமீபத்துல எப்போவாவது ரிப்பேர் உண்டா? இல்லைங்களே. சாவி கீவி கொடுத்துட்டு இருக்கியோ? சாவி இல்லைங்களே, மெக்கானிக்கு தான் வருவாரு. இந்த ஏணியில ஏறி படிக்கல்ல தூக்கி வச்சுக்கிட்டு போவாரு. 10 நாள் ஓடும். ஓ அப்படியா? சமீபத்துல எப்பவும் நிக்காம ஒழுங்கா ஓடிட்டு இருக்கா? ஆமாங்க, வேணா கேட்டு பாருங்க. சரி, நான் வரேன். ஐயா, நம்ம டிரான்ஸ்பர் விஷயம் என்னாச்சு? ராயபுரத்துக்கு போடும்படியா கேட்டிருந்தாங்க. 2 பஸ் புடிச்சு வர்றது ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்க. அப்படியா? உடனே கவனிக்கிறேன். ராயப்பேட்டையிலிருந்து ராயபுரத்துக்கு தானே வேணும், கொஞ்சம் எழுத்து தானே வித்தியாசம், உடனே செஞ்சிடறேன் என்று காருக்கு வந்தான் வசந்த். என்னடா? ஐயாவுக்கு டிரான்ஸ்பர் வேணுமா? சரி, கடிகாரம் என்னாச்சு? பாஸ், அது கிராவிட்டி கிளார்க், மேல ஏத்தி வச்சா அது பாட்டுக்கு ஓடும். முதல்ல பார்ட்ஸே குறைச்சல் தான். அன்னைக்கு ஓடி இருக்கா அப்படிதான் தோணுது. அதுல கெட்டு போறதுக்கு அதிக விஷயம் இல்ல. செத்த முன்ன பின்ன ஓடும். முன்ன பின்னா 1 மணி நேரம் ஸ்லோவாவா? சேச்சே, அப்படி இல்ல பாஸ், ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம். என்ன யோசிக்கிறீங்க? தான் நானும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்ப எங்க போகணும் தெரியுமா? முதல்ல இன்ஸ்பெக்டர் பழனிவேலை பார்த்துட்டு அவர்கிட்ட இருந்து எப்படியாவது சிவபிரகாசத்தோட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை வாங்கணும். ஆஹா, புரியுது புரியுது பாஸ். பாஸ் கில்லாடி நீங்க. பழனிவேல் வாங்க, என்ன டயத்துக்கு முன்னாடியே வந்துட்டீங்களே என்றார். அழைச்சிட்டு வரலையா அருணாச்சலத்தை? பழனிவேல், எங்களுக்கு ரொம்ப அவசரமா போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டோட காப்பி வேணும், தேவைப்படுது. எதுக்கு? இந்த கேஸ்ல உங்களுக்கு புகழ் வரப்போகுது என்றான் வசந்த். என்ன சொல்றீங்க? விளங்கும்படியா சொல்லுங்க. பழனிவேல், இந்த கேஸ் நீங்க நினைக்கிற மாதிரி அத்தனை எளிதில்ல. அருணாச்சலம் இதை செய்யல. எப்படி சொல்றீங்க? ஒரு நிமிஷம், என்கிட்ட கேள்வி கேட்காம அந்த ரிப்போர்ட்டை மட்டும் காமிச்சிட்டீங்கன்னா நல்லது. எஸ்பியை கேட்கணுமே. கேளுங்க, காத்திருக்கோம். இப்ப என்ன சொல்றீங்க? அருணாச்சலம் இல்லைங்கிறீங்களா? போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை பார்க்கணும். எதுவும் சொல்ல முடியாது பாருங்க. நாங்க விசாரிச்சதுல கேஸ் வேற திசையில திரும்பிக்கிட்டு இருக்கு. அதனால பளிச்சுன்னு புத்திசாலித்தனமா ஒரு டெவலப்மெண்ட் வந்தாலும் வரும். அப்படி கிடைச்சதுன்னா அதுக்கு உண்டான கிரெடிட்டை போலீஸுக்கே கொடுக்கறோம். உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைச்சாலும் கிடைக்கும். என்ன சொல்றீங்க? எங்களுக்கு புகழ் எதுவும் வேண்டாம் என்றான் வசந்த்.
நீங்க இந்த மாதிரி புதுசா கிளப்புறதுக்கு என்ன ஆதாரம்னு சொல்லுங்களேன். அருணாச்சலம் இல்லைன்னு உங்களால நிரூபிக்கிறது ரொம்ப கஷ்டம். 10:30 மணிக்கு உங்களுக்கு போன் வந்திருக்கு. அதுக்கப்புறம் அவர் இறந்திருக்காரு. அருணாச்சலம் அவரை போய் பார்த்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவன் எவிடன்ஸ் கொடுக்கறப்ப உளறி இருக்கான். 9 மணினா அப்புறம் 10:30க்கு மாத்திக்கிட்டான். எல்லாம் தான் தெரியுமே உங்களுக்கு. எல்லாம் தெரியும் பழனிவேல். இருந்தாலும் ஒன்னே ஒண்ணு யோசிச்சு பாருங்க. திட்டமிட்டு கொலை செய்ய வர்றவன் அந்த மாதிரி ஓப்பனா எல்லோரும் பாக்குற மாதிரி வருவானா? அவன் திட்டமிட்டு வந்தான்னு யார் சொன்னாங்க? பெரியவர் கூட சண்டை போட்டுட்டு அந்த கோபத்துல மண்டையில அடிச்சிருக்கான்னு நாங்க சொல்ல வரோம். நீங்க வேணும்னா PM ரிப்போர்ட்டை பாருங்க. அதுல இருந்து என்ன தெரிய போகுது? எப்படி செத்தாருன்னு தெரியும். காட்டுங்களே பார்க்கலாம். அந்த ஃபைல் அடியா? கணேஷ் ஃபைலை வாங்கி சர்க்கார் பழுப்பு காகிதத்தில் இருந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை ஆவலுடன் பார்த்தான். சிவபிரகாசம் மரணமுற்றது அனுதாபமற்ற எழுத்துக்களில் விவரிக்கப்பட்டிருந்தது. இடம், தேதி, நம்பர், சுமாரான வயது, உயரம், வெளிப்புற பரிசோதனையின் போது ரிகர்மாட்டில் அடையாளங்கள், கண்கள், காயங்களின் விவரங்கள், கை கால்கள் மடங்கி இருக்கின்றனவா இல்லையா, இது போன்ற விவரங்கள் மட்டும். பாஸ், டைம் ஆஃப் டெத் பாருங்க என்றான் வசந்த். அதான் 10:30ன்னு தீர்மானமாயிருச்சே. இருங்க இருங்க என்று கணேஷ் அந்த ரிப்போர்ட்டில் விரலை ஓட்டினான். ப்ராபபிள் டைம் சின்ஸ் டெத் 10 மணி நேரம். மிஸ்டர் பழனிவேல், போஸ்ட்மார்ட்டம் அன்னைக்கு எப்ப நடந்துச்சு? 4, 4:30ன்னு நினைக்கிறேன். ரிப்போர்ட்லயே இருக்குமே. 4:35. அதுல இருந்து 10 மணி நேரம் கழிச்சா காலையில 6:30க்கு செத்து போயிருக்காருன்னு அர்த்தம். என்ன பாஸ்? மிஸ்டர் பழனிவேல், இதை நீங்க பாத்தீங்களா? 10 மணி நேரங்கிறத காலையில 10 மணின்னு நினைச்சிட்டீங்களா? சேச்சே, டைம் ஆஃப் டெத்து தானே. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல எங்களுக்கு அவ்வளவு நம்பிக்கை ஏற்படலைங்க. ஏன்? அவங்க எப்படி இறந்த நேரத்தை கணக்கிடுறாங்க தெரியுமில்ல? வசந்த் சொல்லு. பாஸ், அது பல விதத்துல கணக்கிடுவாங்க. பொதுவா ரெக்டல் டெம்பரேச்சர் எடுப்பாங்க. தெர்மாமீட்டரை ஆசன துவாரத்துல சொருகி, விவரம் வேண்டாம், மேல சொல்லு. அப்புறம் போஸ்ட்மார்ட்டம் ஸ்டெயினிங்னு ஒரு முறை சொல்லுவாங்க. அப்புறம் ரிகர்செட் ஆயிடுச்சுன்னா பார்ப்பாங்க. ஸ்டொமக் கண்டென்ட்ஸ் எவ்வளவு தூரம் டைஜஸ்ட் ஆயிருக்குன்னு பார்ப்பாங்க. எல்லாம் சரிதான் மிஸ்டர் வசந்த், எங்களுக்கு தெரியும். ஆனா போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் படி நேரத்தை கணக்கிடுறதுல கொஞ்சம் உத்தேசங்கள்லாம் இருக்குது தெரியுமோ? ரிகல் சொன்னீங்க. ரிகர்சங்கிறது பாடியோட ஆரோக்கியம், வயது, வெளிப்புற உஷ்ணம்னு என்னென்னவோ அதை பொறுத்து வேறுபடும். அதுபடி பார்த்தா 2 மணி நேரம் முன்ன பின்னதான் இருக்கும். கணேஷ், சரி ஒப்புக்கிறோம். ஆனா இந்த பாயிண்ட்டை நீங்க கன்சிடர் பண்ணீங்களா என்றான் கணேஷ். பண்ணோம். ஆனா இந்த கேஸ்ல இறந்து போன டயத்தை பத்தி சந்தேகமே எங்களுக்கு ஏற்படல. நீங்களே சாட்சி சொன்னபடி 10:30 மணிக்கு பெரியவர் உங்க கூட பேசியிருக்காரு. அதனால டைம் ஆஃப் ரெக்கார்டை பத்தி எடுத்துக்கல நாங்க. நீங்க செய்தது ரொம்ப சரிதான். ஆனா இப்ப எனக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கு பழனிவேல். என்ன சந்தேகம்? அந்த 10:30 மணிக்கு பேசினது நிஜமாகவே சிவபிரகாசமா இல்ல வேற யாராவதான்னு. My God, நீங்க என்ன சொல்றீங்க? அஸ்திவாரத்தையே கலைக்கிறீங்க.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அருணாச்சலம் முதல்ல என்ன சொன்னான்? 9, 9:30 மணி சுமாருக்கு அங்க போனேன், பெரியவர் செத்து கிடந்ததை பார்த்தேன்னு இல்லையா? 10:30 மணிக்கு பெரியவர் பேசியிருக்காருன்னு சொன்னப்புறம் பயந்து போய் சமயத்தை பத்தின மாத்திட்டான். அதனாலதானே சந்தேகம் அவன் பேர்ல ஊர்ஜிதமாச்சு. ஒரு விதத்துல அப்படிதான். முதல்ல அவன் எப்படி 9 மணின்னு சொன்னான்னு விசாரிச்சு பார்த்தோம். வீட்டுக்கு வெளியே வர்றப்ப கார்பரேஷன் கடிகாரத்தை பார்த்தேன். அதுல 9 காட்டிச்சு. அதனால அவர் வீட்டுக்கு போயிருந்தப்ப 9:30ன்னு சொன்னான். கடிகாரம் ஒருவேளை நின்னு போயிருக்கலாம் இல்லையா? எங்கிட்ட ஆனா வாட்ச் இல்லைன்னு சொல்லியிருக்கான் இல்லையா? ஆமா, அப்படிதான் ஸ்டேட்மெண்ட்லயும் சொல்லியிருக்கான். அந்த கடிகாரம் சமீபத்துல நிக்கல, பொதுவா தவறாம ஓடிக்கிட்டு தான் இருந்திருக்குன்னு நாங்க விசாரிச்சு கண்டுபிடிச்சோம். இருங்க, அருணாச்சலம் நெசம் சொல்றான்னு ஒரு பேச்சுக்கு வச்சுக்கலாம். அவன் என்ன செய்யறான்? வீட்டை விட்டு வெளியே வர்றான், மணிக்கூண்டுல மணி பாக்குறான். அவனை பார்க்க அவர் வீட்டுக்கு போறான். 9:30 இருக்கும். கூர்க்கா அவன் உள்ள போறத பாக்குறான். கூர்க்கா கிட்ட கடிகாரம் இருந்துச்சா? இல்ல. அதனால கூர்க்கா 10 பஜே ஷாடே திஸ் பஜேன்னு சொன்னது ஒரு குத்து மதிப்பு தான். இப்ப நிஜமாவே 9:30 மணின்னு வச்சுக்கலாம். அருணாச்சலம் உள்ள போறான், அவர்கிட்ட எதையோ கேட்கறான்னு முடிவு பண்ணிட்டு போயிருக்கான். கல்யாணத்தை பத்தி இருக்கலாம். 2ல 1 முடிவு பண்ணி எனக்கு செட்டில் பண்ணிடுங்கன்னு சொத்தை பத்தி கேட்க போயிருக்கலாம் இல்லையா? அவன் அங்க போன காரணம் இருக்கு, வெறுப்பு இருக்கு. மொத நாள் சண்டை போட்டதுக்கு மன்னிப்பு கேட்க கூட போயிருக்கலாம். தீர விசாரிச்சா அவன் எதுக்கு போனான்னு தெரிய வரும். அங்க போனப்ப என்ன பாக்குறான்? சிவபிரகாசம் இறந்து போய் கீழே கிடக்கிறத அத பாக்குறான்னே வச்சுக்கோங்க. அவன் கலக்கத்துல என்ன செஞ்சிருக்கான்? ஐயோ, பெரியவர் கூட நேத்து சண்டை போட்டு தனியா போலீஸ் என்னதான் சந்தேகப்படுவாங்க, பேசாம போயிடலாம்னு கிளம்பி இருக்கான். இது ஒரு இயல்பான காரியம் தானே? இயல்பான விஷயம்தான். அந்த ஆளு 10:30 மணிக்கு முன்னால இறந்திருந்தாருன்னா? அந்த ஆளு 6:30க்கு இறந்து போயிருக்காரு சார். போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் அப்படிதான் சொல்லுது. காலையில 6:30 மணிக்கா? ஆமா சார். அப்பதான் அவரை பாலகிருஷ்ணனும் பாபுவும் பார்க்க வந்திருக்காங்க. அதை பத்தி ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்க இல்லையா? ஆமா என்றார் பழனிவேல் யோசனையுடன். பட் உங்களுக்கு போன் பண்ணது யாரு? இருங்க வர்றேன். இந்த திட்டத்தை எல்லாமே அவங்க 3 பேரும் யோசிச்சு செய்த காரியம்னு வச்சுக்கலாம். அப்படி அவங்களா? அந்த அம்மாவும் கூடவா? அம்மா இல்ல, அம்மாவுக்கு பெரியவர் இருக்கிறதுலதான் இஷ்டம். பெரியவர் இறந்து போனா லாபம் அடையிறவங்க இவங்க 4 பேரு தான். இந்த திட்டத்தை எல்லாமே அவங்க 3 பேரும் சேர்ந்து யோசிச்சு செஞ்ச காரியம்னு வச்சுக்கலாம். அவங்கன்னா அந்த அம்மாவும் கூடவா? அம்மா இல்ல, அம்மாவுக்கு பெரியவர் இருக்கிறதுல தான் இஷ்டம். பெரியவர் இறந்து போனா லாபம் அடையிறவங்க இவங்க 4 பேரு தான். அதுல அருணாச்சலத்தை விட்டுறலாம். அவங்க 3 பேர் ஒரு கட்சி. அவங்க 3 பேரும் சேர்ந்து ஒரு அருமையான திட்டம் அமைக்கிறாங்க. அவங்க பிளான் பண்ணி பெரியவரை தீர்த்து கட்டிட வேண்டியது. ஆனா 3 பேரும் மாட்டிக்காதபடி பெரியவர் இறந்த சமயம் 3 பேரும் வேறு இடத்துல இருந்தோம்னு ஆணித்தரமா நிரூபிக்கிற மாதிரி திட்டம் அமைக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? ஒரு லாயர் வந்து, இத பாருங்க சார், பெரியவர் என்ன 10:30 மணிக்கு போன் பண்ணி வரவழைச்சார், போய் பார்த்தேன், செத்து கிடந்தார் என்று ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டா 10:30 மணிக்குத்தான் அவர் இறந்தாங்கிறது கேள்வி கேட்காம ஒத்துக்கொள்ளப்படுமே. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் முன்ன பின்ன இருந்தா கூட நேரடியா சாட்சியங்கள் இருக்கிறதுனால அதுக்கு தான் மதிப்பு ஜாஸ்தி. இந்த 10:30 மணிக்கு அவங்க எங்க இருக்காங்க? ஆபீஸ்ல. மார்க்கெட்டிங் எக்ஸிகியூட்டிவ்ஸ் எல்லோரையும் கூப்பிட்டு மீட்டிங் போடுறாங்க. நான் அந்த மீட்டிங் மினிட்ஸை பார்த்தேன். எமர்ஜென்சி மீட்டிங், அவசரமா அஜெண்டா இல்லாம கூப்பிட்ட மீட்டிங். அத நோக்கம் என்ன? 10:30 மணிக்கு அவங்க 3 பேரும் ஆபீஸ்ல தான் இருந்தாங்கன்னு ஆணித்தரமா நிரூபிக்க சாட்சியங்கள் சேர்க்கிறது. பழனிவேல் கன்னத்தை சொரிந்து கொண்டார். அப்ப உங்களுக்கு போன் பண்ணது சிவபிரகாசம் இல்லையா? அதுலதான் சார் அவங்க மாஸ்டர் ஸ்ட்ரோக்கு. சிவபிரகாசத்தை கணேசுக்கு முன்ன பின்ன தெரியாது. எனக்கு ஒரு டெலிபோன் வருது. நான் தான் சிவபிரகாசம் பேசுறேன், நான் ஒரு சிக்கல்ல இருக்கேன், உடனே வாங்கன்னு கூப்பிடுறாரு. நான் என்ன செஞ்சேன்? பரவாயில்ல சாயங்காலம் வரேன்னு முதல்ல சொன்னேன். அவங்களுக்கு கொஞ்சம் திகிலாயிருச்சு. சாயங்காலம்னா ரொம்ப லேட்டு, அதனால என்ன அங்க கட்டாயமா பார்க்க வேண்டி என்னை யாரோ கொல்ல சதி பண்றாங்கன்னு சொல்லிட்டாங்க. சதிங்கிற வார்த்தை வாய் தவறி வந்துருச்சு. சதிகாரங்களே போன் பண்றப்ப அது எப்படியோ வெளிப்பட்டுருச்சு. நான் உடனே புறப்பட்டு வரேன்னு சொல்லி அங்க போறேன். அவர் செத்து கிடக்கிறத பாக்குறேன். அதனால எனக்கு போன் பண்ணது சிவபிரகாசம் இல்லைன்னு சந்தேகமே வரல. போன் பண்ணாரு ஏதோ ஆபத்துன்னு. அங்க போறதுக்குள்ள ஆபத்து முந்திக்கிச்சு, அவ்வளவுதான். ஆமா, இந்த போன் பண்ணது யாரா இருக்கும்? வேற யாரு, நம்ம மௌனவிரத சாமி தான். அந்த மௌனவிரதம் இருக்கு பாருங்க, அது ஒரு பெரிய மாஸ்டர் ஸ்ட்ரோக். அந்த ஆளு ரொம்ப பக்தி மாதிரியும் மௌன விரதம் இருக்கிறாப்புலையும். ஐயப்பன் கோயிலுக்கு போறவங்க மௌன விரதம் இருக்கிறது சகஜம் இல்லையே. கொஞ்சம் எனக்கு உதைச்சது அங்கதான். அப்புறம் அந்த ஆளை ஃபாலோ பண்ணிக்கிட்டு போனோம். ஒரு வீட்டுல வாடகைக்கு இடம் கேட்க போயிருக்காரு. சுவாமி அந்த வீட்டுக்காரரோடு வாடகையை பத்தி பேச்சுவார்த்தை நடத்தி முடிச்சுட்டதா வீட்டுக்காரரே சொன்னாரு. அதனால மௌன விரதங்கிறது ஒரு வித பாசாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. எதுக்காக பாசாங்க பண்ணணும்? கான்ஸ்பரன்சி வருது பாருங்க. மத்த பேருக்கு மௌன விரதம் இருக்கிறதா பாவனை பண்ணிட்டு எனக்கு சுவாமி போன் பண்ணி இருக்காரு. யாரா? சிவபிரகாசமா. போன் பண்ணப்ப அவர் குரலை நான் கவனிச்சிருப்பேன் இல்லையா? கேஸ விசாரிக்கிற சந்தர்ப்பத்துல அவர் குரலை கேட்க மறுபடியும் வாய்ப்பு ஏற்படும் இல்லையா? அதனால அவர் குரலை கேஸ் முடிகிற வரைக்கும் அது வரைக்குமாவது நான் கேட்காம இருப்பதற்காக மௌன விரதம். பெரியவர் பைஜாமாவில இருந்திருக்கார். அதுவும் எதுவும் சாப்பிடாம, யாரையும் கூப்பிடல. அதிகாலையில இவங்க 2 பேரும் வந்ததை அவங்களே ஒத்துக்கிட்டு இருக்காங்க. இதுல பொய் சொல்ல விரும்பல அவங்க. ஏன்னா செத்த நேரம் 10:30 மணின்னு கேஸ் ஆயிடுச்சு. மேலும் அவங்க காலையில வந்திருந்ததை யாராவது பார்த்து இவங்க வரலைன்னு சொல்லி பொய் சொல்லி மாட்டிக்க விரும்பல. அதான் அதனால காலையில வந்ததை பளிச்சுன்னு சொல்லி.
காலையில பெரியவரை பார்த்தோம், ஆபீஸுக்கு வரலன்னாரு. இப்படி என்ன வேணா சொல்லலாமே. காலையில வந்து தீத்து கட்டி இருக்காங்க. இதையெல்லாம் நிரூபிக்கிறது எப்படிங்க என்றார் பழனிவேல் திகைத்து போய். அது உங்க வேலை. நான் டெலிபோனை கொஞ்சம் உபயோகிக்கலாமா? தாராளமா. கொஞ்சம் என்னை யோசிக்க விடுங்க கணேஷ். அதுக்குள்ள நான் டெலிபோன் செஞ்சிடறேன் என்றான் கணேஷ். வெயிட் என்றார் பழனிவேல். நீங்க சொல்றதெல்லாம் உண்மையா இருந்தா ஒரு ஷோ போட்டு பார்க்கலாம். நீங்க ரெடியா? ரெடி என்றான் கணேஷ். ரெடி என்றான் வசந்த். இப்ப அவங்க 3 பேரும் எங்க இருக்காங்க? எஸ்பி இண்டஸ்ட்ரீஸ் ஆபீஸ்ல தான் இருக்கணும். அரெஸ்ட் எல்லாம் பண்ண முடியும். இருந்தும் அவங்க குற்ற உணர்ச்சி உள்ளவங்களான்னு முதல்ல கண்டுபிடிச்சிடலாம். நீங்க என்ன பண்றீங்க, முதல்ல நீங்க அங்க போங்க, நானும் உங்க பின்னாடியே வரேன், கொஞ்சம் தாமதிச்சு. அவங்க ரூம்ல இன்டர்காம் இருக்கு சார் என்றான் வசந்த். Very good. அப்ப ஒரு ஐடியா பண்ணலாம், என் கூட வாங்க, போறப்ப அதை பத்தி பேசலாம். கணேசும் வசந்தும் மறுபடி அந்த 5வது மாடி முகப்பறையை அடைந்த போது மணி சுமார் 5 ஆகியிருந்தது. Hi hi Vini. Hi Vasanth, என்ன மறுபடி வந்துட்டீங்க? உன்னோட கைரேகை பார்க்கலையே இன்னும். பாஸ் இருக்காரா? இருக்காரு. 3 பேரும் இருக்காங்களா? ஆமா இருக்காங்க. டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு சொன்னாரு. உள்ள போக முடியாதா? நீ கணேஷ் வந்திருக்கிறதா சொல்லு வினி. வேண்டாம் சார், கோச்சுக்குவாரு. கைய காட்டு பார்க்கலாம். என்ன ரேகை இது இப்படி? அப்படியா? என்ன அர்த்தம்? காதலோட அத்தனை வடிவங்களிலையும் ஆர்வம் ஜாஸ்தின்னு. மேல சொல்லுங்க சார் என்று குலைந்தாள் அவள். பாஸ் கிட்ட இன்டர்காம்ல சொல்லு, தொந்தரவு பண்றாங்கன்னு, அவங்கள அவசரமா பார்க்கணும்னு கணேஷ் வந்திருக்காருன்னு சொல்லு. அப்பா எவ்வளவு பெருசு. என்னது சார்? ஹெட்லைன். என்ன ஹெட்லைன் உனக்கு? அப்படியே அம்பு மாதிரி ஸ்ட்ரைட்டா இருக்கு பாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ ஒன்னும் எனக்கு செய்ய மாட்ட, நான் மட்டும் எல்லாம் சொல்லணுமா? கொஞ்சம் இருங்க சார், கேக்குறேன் என்று சற்று தயக்கத்துடன் கோவிச்சுக்க போறாரு என்று சொல்லிக்கொண்டே இன்டர்காம் பட்டனை அழுத்தினாள். ஹாய் வினி, டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? சாரி சார், மிஸ்டர் கணேஷ் வந்திருக்கார். He says it's urgent. Ganesh சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு, குட் ஈவினிங், நான் தான் கணேஷ், உங்களை நான் அவசியமா பார்க்கணும் சார். எது விஷயமா? கேஸ் விஷயமா தான். திடீர்னு புதுசா ஒரு டெவலப்மெண்ட் ஆயிருக்கு, அது உங்ககிட்ட சொல்ல வேண்டியது என்னோட கடமை. அந்த பக்கத்தில் பட்டென்று சப்தம் அடங்கி போய் கொஞ்ச நேரம் கழித்து இன்டர்காம் உயிர் பெற்று உள்ளே வாங்க என்றது. அந்த பக்கம் மாஸ்டர் அழுத்தினாதான் அங்க பேசுறது இங்க கேக்குமா?
ஆமா வசந்த், இங்கிருந்து பாஸ் மட்டும்தான் பண்ண முடியும். சரி, நீ இங்கேயே இரு, போயிடாத. உன் கைக்கு மேல நிறைய பார்க்கணும். கையா இது ராஜ முத்திரை. உள்ள போயிட்டு வரேன், இங்கேயே இரு வினி என்றான் வசந்த். உள்ளே நுழைந்த போது 3 பேரும் நின்று கொண்டிருந்தார்கள். வசந்த் கணேஷ் இருவரையும் பார்த்து வசீகரமாக சிரித்து வாங்க சார் என்றார் பாலகிருஷ்ணன். என்ன மிஸ்டர் கணேஷ் சொல்லுங்க. இந்த கேஸ சால்வ் பண்ணிட்டோம் சார். மூவரும் அவனை இப்போது சற்று முகம் சுருங்க பார்த்தனர். அப்படியா கணேஷ், அருணாச்சலம் தானே? வேற யாராவதா? கொஞ்சம் பேசலாமா என்று மேஜையில் இருந்து தள்ளி போய் சோஃபா செட்டில் உட்கார்ந்தான் கணேஷ். ரிலாக்ஸ், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் கேஸ் சார் இது என்றான் கணேஷ். அவர்கள் சற்று தீர்மானம் இல்லாமல் அவன் எதிரே உட்கார்ந்தார்கள். சுவாமி, நீங்க கூட சரியா உட்காருங்க. வசந்த், மேஜைக்கு போய் ஒரு பேப்பர் பென்சில் எடேன் என்று கை சொடுக்கினான் கணேஷ். அதற்கு அர்த்தம் திட்டமிட்டபடி செயல்படு என்பது. வசந்த் மேஜையில் இருந்து பேப்பர் பென்சில் எடுக்கும்போது அந்த இன்டர்காமின் சுவிட்சை தட்டுவதை கணேஷ் பார்த்தான். அவர்கள் அதை கவனிக்க முடியாமல் பின்பக்கமாக மேஜைக்கு முதுகு காட்டி உட்கார்ந்திருந்தார்கள். வெரி குட் சார், பெரியவரை கொன்னது யார் தெரியுமா? யாரு? நீங்க தான் சொல்லுங்க. வசந்த், அந்த காகிதத்தை எடு. வசந்த் எடுத்து கொடுக்க, மிஸ்டர் பாலகிருஷ்ணன் எத்தனை தருவீங்க என்றான் கணேஷ். அமௌண்ட்டை இதுல எழுதுங்க. எதுக்கு? விஷயத்தை போலீஸ் கிட்ட சொல்லாம இருக்கிறதுக்கு. What do you mean? இத பாருங்க, பாசங்கெல்லாம் வேண்டாம். நீங்க ஒரு பிளான் போட்டீங்க, நாங்க ஒரு பிளான் போட்டிருக்கோம். உங்களுக்கு பூரா சொத்து வரப்போகுது. அருணாச்சலத்தை கேரண்டியா ஜெயிலுக்கு அனுப்ப போறோம். அவன் கேஸ நாங்க எடுக்கிறது இல்ல. போலீஸ் அவன் தானே நம்பிக்கிட்டு இருக்காங்க. அதனால உங்களுக்கு ரொம்ப சௌகரியமா போச்சு. எங்களுக்கு அதிகம் வேணாம். என்ன வசந்த் என கணேஷ் சொல்ல, 1.5 ரூபா போதும். ஒயிட்டா 10,000, பாக்கிய. என்ன சொல்றீங்க கணேஷ்? புரியவே இல்ல. வசந்த் அவர் அருகில் சென்று பாலகிருஷ்ணனின் வயிற்றில் செல்லமாக குத்தினான். இல்லாடி சார், நீங்க 3 பேரும் மாஸ்டர்ஸ் தான், சான்ஸே இல்ல. சுவாமி, நீங்க இனிமே பேசலாம். நம்மள யாரும் கவனிக்க போறதில்ல. இந்த மௌன விரதத்துக்கு பர்பஸ் முடிஞ்சு போச்சு. அவர்கள் மூவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ள, கணேஷ், சார் நேரம் தாழ்த்தாதீங்க. உங்களுக்கு சொலையா மொத்தமா வரப்போற சொத்தோட மதிப்புக்கு ஒப்பிடும்போது 1.5 லட்சம் சாதாரணம் என்றான் கணேஷ். பிச்சை காசு என்றான் வசந்த். மிஸ்டர், நீங்க சொல்றது எங்களுக்கு விளங்கவே இல்லை. அப்படியா? சரி, நாங்க வரோம். டாடா. வசந்த், பழனிவேல் நம்பர் என்ன சொன்ன? வெயிட் வெயிட், என்ன சொல்ல வந்தீங்கன்னு சொல்லிட்டாவது போங்க. இதுதானே வேணாங்கிறது. நாங்க என்ன சொல்ல வந்தோங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். வெளிப்படையா சொல்ல வேண்டாம்னு பார்த்தோம். சொல்லிடு வசந்த். பாலகிருஷ்ணன், பாபு, சுவாமி 3 பேரும் கொஞ்சம் கவனமா கேளுங்க. நீங்க 3 பேரும் சேர்ந்து திட்டம் போட்டு சிவபிரகாசத்தை கொலை செஞ்சிருக்கீங்க.
எனக்கு போன் பண்ணது சிவபிரகாசம் இல்ல, நீங்க தான் சுவாமி என்றான் கணேஷ். பாலகிருஷ்ணன் அதிர்ச்சி ஏதும் காட்டாமல் சோப்பாவை விட்டு எழுந்து பாபுவை நிறுத்தி, இரு பாபு, சோ கணேஷ் உங்களுக்கு தெரிஞ்சு போச்சா என்றார். ஆமா சார். சுவாமி, இனிமே மௌன விரதம் வேண்டாம், பேசலாம் நீங்க, நமக்குள்ள என்ன ரகசியம்? சுவாமி பாலகிருஷ்ணனை பார்க்க, பேசு சுவாமி என்றான். எப்படி கண்டுபிடிச்சீங்க? மௌன விரதம் இருக்கணும்னா முழு மனசோட இருக்கணும். கார்ல போறப்ப ஸ்லேட்டையும் எடுத்துக்கிட்டு போகணும். உங்களை அந்த வீட்டு வரைக்கும் ஃபாலோ பண்ணோம். அங்க வாடகை விஷயமா பேசிட்டீங்க, பேசி இருக்க கூடாது. என்ன சுவாமி இது, இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்து இருக்க கூடாதா? நீ தான் 10ஆம் தேதிக்குள்ள பேசி முடிக்கணும்னு சொன்னியே பாலு. அன்னைக்கு என்கிட்ட பேசுறப்ப 11 மணிக்குள்ள வந்துடுன்னு சொன்னீங்க. அந்த குள்ற எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு மிஸ்டர் சுவாமி. இந்த மாதிரி திட்டம்லாம் போடுறப்ப சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் கவனம் வச்சுக்கணும். நல்ல ஞாபக சக்தி வேணும். இந்த தடவை இந்த மாதிரி ஏதாவது திட்டம் போடுறப்ப சின்னதா எங்களுக்கு ஒரு ரிங் அடிச்சிருங்க என்று வசந்த் சொல்ல, பாலகிருஷ்ணன் எழுந்து, இப்ப உங்களுக்கு எவ்வளவு வேணுங்கிறீங்க என்றார். அதான் சொன்னமே, 1.5 ரூபாய் போதும். என்கிட்ட எவ்வளவு கேஷ் இருக்கு பாக்குறேன் என்று பாலகிருஷ்ணன் எழுந்து குறுக்கே நடந்து தன் மேஜைக்கு செல்ல, வசந்த் சாய்மானமாக உட்கார்ந்து, உட்காருங்க எல்லோரும், relax, it's all in a game என்றான். பாலகிருஷ்ணன் தன் மேஜையின் இழுப்பறியை திறந்து சட் என்று ஒரு துப்பாக்கியை எடுத்துக்கொள்ள, அதே சமயம் மற்ற 2 பேரும் பாலகிருஷ்ணன் பக்கம் சேர்ந்து கொள்ள எல்லாம் எதிர்பாராமல் நிகழ்ந்துவிட்டது. கணேஷ், வசந்த் லுக் அவுட் என்று சத்தமிட, சட் என்று பாலகிருஷ்ணன் துப்பாக்கியை கணேஷின் மார்புக்கு நேராக பிடித்துக் கொண்டு, so you think you are clever Ganesh, என்கிட்ட இன்னொரு ட்ரிக் பாக்கி இருக்கு. வசந்த் நகர்ந்தா உன்னோட மார்புல ஓட்ட விழும், அப்படியே நில்லு. சார், எதுக்கு சார் துப்பாக்கி கிப்பாக்கி எல்லாம் வச்சுக்கிட்டு, கீழே போடுங்க போடுங்க என்றான் கணேஷ். கிட்ட வராத, சுட்டு பொசிக்கிடுவேன். வசந்த் சுமாரு, யாராவது கிட்ட வந்தீங்க சுட்டு பொசிக்கிடுவேன். சுவாமி வா, பாபு வா, ஒரு கொலை செஞ்சாச்சு, இன்னும் 2 கொலை செஞ்சுட்டா போகுது. சார் இதெல்லாம் அவசியமே இல்லை, நாங்க என்ன பணம் தானே கேட்டோம், 1.5 ரூபாய் ஜாஸ்தினா கொஞ்சம் குறைச்சிக்கிறோம், அதுக்குன்னு என்ன இது துப்பாக்கி கிப்பாக்கி எல்லாம் ஆட்டிக்கிட்டு? ஷட்டப் என்று பாலகிருஷ்ணன் வெறி பிடித்தார் போல கத்தி அதே சமயம் சுட்டார். கணேஷ் பாய்ந்து பதுங்க துப்பாக்கி குண்டு சீறிக்கொண்டு எங்கேயோ தீற்றியது. அறையில் ஊதுபத்தி போல மெல்ல புகை பரவ, ஏண்டா டேய் சோமாரிங்களா, சுட மாட்டானா? இந்த தடவை வேணும்னு குறி வைக்காம சுட்டேன், அடுத்த தடவை உங்க கணேஷோட மூளை எகிரிக்கும். சார் அவரை சுடாதீங்க, நான் தான் உபயோகம் இல்லாம இருக்கேன், என்ன சுடுங்க சார். 2 பேரையும் தாடா சுட போறேன். பாபு ஒதுங்கிக்க. வசந்த் பாலகிருஷ்ணனுக்கு 6 மீட்டர் முன்னிலையில் இருந்தான். ஓடி வந்தாலும் அதற்குள் சுட்டுவிட சமயம் இருந்தது. வசந்த் வேண்டாம், விலகிக்க.
சார், சார் பாலகிருஷ்ணன், கொஞ்சம் நான் சொல்றதை கேளுங்க. நீங்க ஒரு கொலை செஞ்சது போதும், எதுக்கு அனாவசியமா இன்னொன்னு? Be reasonable. எங்களை கொன்னுட்டு உங்களால எப்படி தப்பிக்க முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். பேசாத பாலு, தீர்த்து கட்டு என்றான் சுவாமி. பாலு நழுவுறான் பாரு, சுடு சுடு என்றான் சுவாமி பரபரப்புடன். கணேஷ் கதவருகே வந்துவிட்டான். கணேஷ் சரேல் என்று அறையில் நீச்சல் பாய்ச்சல் போல சோஃபாவின் பக்கம் பாய்ந்தான். பழனிவேல் வாங்க என்று இரைந்து கூப்பிட்டான். அதே சமயம் அங்கிருந்த பாலகிருஷ்ணனின் துப்பாக்கி முனை கணேசை நோக்கி கொண்டிருக்க வசந்த் சர்க்கஸ்காரன் போல பாலகிருஷ்ணன் மேல் எம்பி அவனை வீழ்த்த முற்பட்டு கீழே விழ பாலகிருஷ்ணன் துப்பாக்கி வெடிக்க அதன் குண்டு மறுபடி கூரையை தாக்க அதே சமயம் கதவு வெடித்து பழனிவேல் உள்ளே பாய்ந்து உடனே மடங்கி அதைவிட உடனே தன் துப்பாக்கியால் பேச பாலகிருஷ்ணன் அம்மா என்று ரத்தம் கசியும் புஜத்தை பிடித்துக் கொள்ள கணேஷ் ஒரு டம்ளர் தண்ணீர் குடித்தான். That was close என்றான். ஏன் சார் இவ்வளவு லேட்டாவா வர்றது? என்ன செய்யறது வசந்த், நான் முன்னமே வந்துட்டேன். திடீர்னு அந்த ஆளு துப்பாக்கி எடுக்கவும் எனக்கு எப்ப எந்த சமயத்துல நுழையிறதுன்னு தர்ம சங்கடம் ஆயிடுச்சு. நான் பாட்டுக்கு தவறா என்ட்ரி பண்ணி உங்க மார்ல கணேஷ் மார்ல அவன் பாட்டுக்கு சுட்டுட்டானா, அதுக்குதான் தோதா சமயம் பார்த்துக்கிட்டு இருந்தேன் என்றார் பழனிவேல். நல்ல வேளை சுட்ட பிறகு வராம இருந்தீங்களே என்றான் வசந்த். துப்பாக்கி எடுப்பான்னு நான் எதிர்பார்க்கல பழனிவேல் என்றான் கணேஷ். இவ்வளவு தூரம் யோசிச்ச நீங்க இதுக்கும் தயாரா இருந்திருக்கணும். அடிக்கடி பட்டுடுச்சா? இல்ல Palanivel, I am slightly shaken up. Vasanth, நீங்க எப்படி இருக்கீங்க? இது என்ன சார் பிரமாதம், 6லயும் சாவு 100லயும் சாவு. ஆனா 100ல சாவு ப்ராப்ளம். ஆமா, இங்கே வினிதான்னு ஒரு பொண்ணு இருந்ததே, எங்க போச்சு? பயந்துகிட்டு ஃபைலிங் ரூம்ல ஒளிஞ்சுகிட்டு இருக்கு. வாட்ச்மேன், அந்த கதவை தர. கதவை அணுகிய Vasanth, Vinny, it's all over, நீ வெளியே வரலாம் என்றான். கதவு திறக்க வினிதா நடுங்கிக் கொண்டே வெளியே வந்தாள். Is the shooting over? எல்லாம் முடிஞ்சிருச்சு வினி. வசந்த், உங்களுக்கு ஏதாவது அடியா என்றாள். அப்படி ஒன்னும் பிரமாதம் இல்ல, சின்னதா மார்ல ஒரு குண்டு பாஞ்சிருக்கு. ஆபரேஷன் பண்ணி எடுத்துட்டா சரியா போயிடும். உன் மார்ல எதுவும் பாயலையே? இல்லையே. வசந்த், is it true? உங்க மார்ல are you all right? கவலைப்படாத, உன்னை வீட்டுல கொண்டு விட்டுட்டு அப்படியே ஆபரேஷன் தியேட்டர் போயிடுறேன். மிஸ் வினிதா, அவன் சொல்றதை எதையும் நம்பாதீங்க. உருடா விடுறதுல அவன் மண்ண. உங்களை போலீஸ் வண்டியில கொண்டு விட்டுறோம் என்றான் கணேஷ். பாஸ், இதுதானே வேணாங்கிறது என்றான் வசந்த்.
அவளை நோக்கி திரும்பி புன்னகை பூத்து, இவங்க சொல்றதெல்லாம் கேட்காத வின்னி, வாரம் 8 நாள் இவங்க உண்மையான காதலுக்கு தடை விதிப்பாங்க. நான் உனக்கு ரேகை பார்க்கணும். மச்ச ஜோசியம் தெரியுமா உனக்கு? தெரியாதே. உனக்கு எங்கெல்லாம் மச்சம் இருக்குன்னு காட்டு. ஐ மீன் சொல்லு. அங்கெல்லாம் சாரி, அதுக்கெல்லாம் பலன் சொல்றேன். வா. பழனிவேல், அவங்க 3 பேர் கூட இவனையும் அரெஸ்ட் பண்ணிட்டு போங்க என்றான் கணேஷ். சுஜாதாவின் மீண்டும் ஒரு குற்றம் கிரைம் நாவல் முற்றும். நல்ல ஒரு கிரைம் ஸ்டோரி, நல்ல த்ரில்லிங் சஸ்பென்ஸோட கெஸ் பண்ண முடியாத அளவுக்கு போயிட்டே இருந்தது. ஸோ ஃபோர்த்து பார்ட்ல பாதி வந்ததுக்கப்புறம் ஓரளவுக்கு நமக்கு வந்து என்ன, யார் செஞ்சது, என்ன விஷயம், யார் குற்றம் பண்ணதுங்கிறது எல்லாமே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. நல்ல ஒரு என்ஜாயபிள் ஒரு கிரைம் ஸ்டோரி தான். ஆனால் ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னா, மனசுக்கு உறுத்தலாக இருக்கக்கூடியது இந்த வசந்த் கேரக்டர் வந்து பேசக்கூடிய சில டைலாக்ஸ், நிறைய ஏ ஜோக்ஸு அல்லது வந்து ரொம்ப துடுக்குத்தனமாக பெண்களை கேள்வி பண்ணுற மாதிரியான டைலாக்ஸ் இருக்குது. கண்டிப்பாக அதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். நாம் வந்து இந்த கதை வந்தப்போ, நம்ம ஒரு டீனேஜில் இருந்தப்போ அது அப்போ கேட்குறப்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதே நேரத்தில் இப்போ வந்து ஒரு பேரண்ட் ஏஜில் கேட்குறப்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதே நேரத்தில் படிக்கிறப்ப, மனசுக்குள்ளே படிக்கிறப்ப கொஞ்சம் ஒன்றும் அந்த அளவுக்கு தெரியாது. ஆனால் அதை வாய் விட்டு சொல்லி பண்ணுறப்ப, பேசுகிறப்போ வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஆனால் அதுவே தான் சுஜாதனுடைய வசந்த் கேரக்டருடைய ஸ்பெஷாலிட்டி அப்படிங்கிற மாதிரி இந்த கதை வந்த காலகட்டங்களில் வந்து வசந்த் கேரக்டர் வந்து பயங்கரமாக ரசிக்கப்பட்டது வாசகர்னால அப்படிங்கிறதையும் நம்ம மறுக்க முடியாது. ஆனால் அற்புதமான ஒரு கிரைம் ஸ்டோரி, கிரைம் ஸ்டோரினுடைய கிரைம் நாவலினுடைய மன்னன் அப்படின்னா தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா சுஜாதா அவர்கள் தான். ஓகேவா? நன்றி. இன்னொரு கிரைம் நாவலில் சுஜாதாவோட கிரைம் நாவல்லையே பார்ப்போம். Thank you.